நான் மொத்தமாக நம்ம கிட்ட தாய் கோழிகள்னா எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்குங்க?
மூவாயிரம் இருக்குது.
மூணாயிரம் கோழிகள் இருக்கு.
மூணாயிரம் இருக்குது.
அதுல சேவல்கள் எவ்வளோ இருக்கும், பெட்டைகள் எவ்வளோ இருக்கும்?
சேவல் ஒரு இரநூறு இருக்கும்.
சரிங்க.
பெடை ஒரு மூணாயிரம். மூணாயிரம் தேவை செமன் தான்.
மூணாயிரம் விடைகள் இருக்கு. சரிங்க.
அது கோழி மிதித்தாலும் சரி, கையில் எடுத்து செஞ்சாலும் அது வந்து ஒன்று தான் ஒன்று தான்.
ஓகேங்க. ஒன்று தான்.
அதனால வீரியம் குறையிறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
அதான் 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 அதான்.
மேய்ச்சல் முறையில் பார்த்தீங்கன்னா வீட்டு யூஸு ஒரு பத்து கோழி ஐம்பது கோழி வளர்த்தலாம்.
சரிங்க.
மூணாயிரம் கோழி வளர்த்த முடியாது வளர்த்த முடியாது வளர்த்த முடியாது வளர்த்த முடியாது.
மூணாயிரம் கோழியெல்லாம் வளர்த்த முடியாது நாட்டு கோழிகளை.
இந்த நோய் மேலாண்மை கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும்னு வைங்களேன்.
ஆமாம்.
இந்த கிளைமேட் மாறிச்சுன்னா கோழியில் செக் பண்ணணும்.
சரிங்க சரிங்க.
இப்போ நம்ம ஊசி ஓடும் போதே செக் பண்ணிக்குவோம்.
சரி, ஓகே.
ஒருத்தர் சொன்னாருங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் நாங்கள் மரத்தில் தங்க வைக்கிறோம், அது எல்லாம் ஆறு மணிக்கு மேலே மரத்தில் ஏறிக்குது, நாங்கள் எப்படி நூறு கோழி கொடுக்குறது, எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்றாங்க.
சரிங்க. ஆ சரி, கட்டாயமா.
ஆன்டிபயோட்டிக் கொடுத்துக்குவோம், ஆனால் கம்பல்சரி கொடுத்தாகணும்.
சரிங்க.
மரத்தடி வளர்த்துறது வந்து ஒரு ஃபார்ம் ஆக முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு டு எண்பது பர்சன்ட் பொறிக்குது.
ம் எண்பது பர்சன்ட் பொறிக்குது.
எண்பது பர்சன்ட் எட்டாயிரம் குஞ்சு பொறிக்கும்
சரிங்க. எட்டாயிரம் குஞ்சு ஒரு மாசத்துக்கு.
மாதத்துக்கு. எட்டாயிரம் டு ஒம்பதாயிரம் குஞ்சு பர்சன்டேஜ் வந்தால் ஒரு ஐநூறு சேர்த்தி வரும்.
எட்டாயிரம் டு ஒன்பதாயிரம் குஞ்சு. ஆ
கம்மி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our Pattanathukkaran channel. தொடர்ந்து இந்த இனவழி கோழிகளையும் லைனேஜ் கோழிகளையும் மட்டுமே பார்த்துக்கிட்டு வர்றீங்களா? அப்போ கமர்ஷியலாக எப்போ தான் வெற்றி அடைகிறது? கமர்ஷியலாக வந்து கறி தேவைக்காக கோழிகளை நாட்டுக்கோழிகளை வளர்த்த முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கா? அதற்கு விடை தரக்கூடியதாங்க இந்த வீடியோ. ஒரு அருமையான கறி தேவைக்கான குஞ்சுகளை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய, அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா நூறு சதவீதம் தூய நாட்டுக்கோழி குஞ்சுகளை உருவாக்கக்கூடிய ஒரு பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கூர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ்க்கான கருத்துக்கள் மொத்தமாகவே தலைகீழாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆமாங்க, கமர்ஷியலாக மீட் பர்பஸ்க்காக தூய நாட்டுக்கோழிகளை வளர்த்து சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கான விடையாக இந்த வீடியோ அமைய போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த மாதிரியான கருத்துக்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்களை பாருங்க.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா உங்களுடைய பெயர், நம்மளோட நாட்டுக்கோழி பண்ணையோட பெயர், நம்மளது எங்க அமைஞ்சிருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் கோபாலகிருஷ்ணனுங்க.
சரிங்க
கோழி பண்ணை பேர் பூமாதேவி போல்ட்ரி ஃபார்மு.
சரிங்க.
நாதவன் ஈரோடு மாவட்டம் நாதவனம்பாளையம் எல்லை நகரில் இருக்குது.
ஆ ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறீங்க.
நாதவனம்பாளையம்.
சரிண்ணா. எத்தனை ஆண்டு காலமா இந்த பண்ணை தொழிலில் ஈடுபட்டுட்டு வரீங்க?
இது ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாயிடுச்சு.
பத்து பன்னெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
பன்னெண்டு.
ஆனால் பொதுவாக வந்து நாட்டுக்கோழி ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதாவது வந்து லைனேஜ் கோழிகள் வளர்த்துறவங்கன்னு ஒருத்தர் ஒரு சிலர் இருக்காங்க விளையாட்டுகளுக்காக.
ஆ
அது போக வந்து கறி தேவைக்காக வந்து நாட்டுக்கோழிகளை உற்பத்தி பண்றவங்கன்னு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுல நீங்க எதை சூஸ் பண்ணிருக்கீங்க, எதனால சூஸ் பண்ணிருக்கீங்க?
நாம் வந்து விளையாட்டு போடுற சேவலை தான் போடுறோம்.
சரிங்க.
கறி பர்பஸுக்கு தான் ஒன்லி.
கறி பர்பஸ்க்காக தான் பண்ணைக்காரங்களுக்கு சப்ளை பண்றோம்.
பண்ணக்காரருக்கு சப்ளை பண்ணுறது தான் வேலை. ஆமாம் ஆமாம்.
அதாவது என்ன, நம்ம கு குஞ்சுகளா விற்பனை பண்றாங்களா இல்ல பெரிய கோழிகளா வளர்த்து விற்பனை பண்றோமா, எப்படி பண்றாங்க?
இல்லை, டே ஓல்டு முப்பது நாள் நாற்பது நாள் அந்த ரேஞ்சில் விற்றுட்ருக்குறோம்.
அந்த ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம்.
நான் மொத்தமா நம்ம கிட்ட தாய் கோழிகள்னா எவ்வளவு எண்ணிக்கையில இருக்குங்க?
மூவாயிரம் இருக்குது.
மூணாயிரம் கோழிகள் இருக்கு.
மூணாயிரம் இருக்குது.
அதுல சேவல்கள் எவ்வளவு இருக்கும், பெட்டைகள் எவ்வளவு இருக்கும்?
சேவல் ஒரு இரநூறு இருக்குது.
சரிங்க.
பெடை ஒரு மூணாயிரம் மூணாயிரம்
மூணாயிரம் விடைகள் இருக்கு. இது போக இன்னொரு செட்டு கூட புதுசா உங்களுக்கு ரெடி ஆயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்ட, உண்மைதானுங்களா?
இல்லை, ரெடி ரெடி ஆயிடுச்சுங்க, போட்டுட்டு இருக்கு, பூந்துறையில் இருக்கு. ஆ ஆ இருக்குங்க.
பூந்துறையில வேற ஒரு பண்ணையும் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ரெண்டு அங்கே ஒரு ஆயிரத்தி அங்கே ஒரு மூணாயிரம், இங்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு கெப்பாசிட்டி.
அங்க எவ்வளவு தாய்க்கோழிகள் நிறுத்துற மாதிரிங்க? கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கெப்பாசிட்டி.
ஆனால் மூணாயிரத்தோட நிறுத்திக்க போதும், மூணாயிரத்தோட.
இன்னைக்கு மூணாயிரத்தோட நிறுத்திட்டீங்க. ஓகேங்கண்ணா. ஆனா இப்போ இந்த கூண்டு முறையில வந்து நம்ம வந்து செமனேஷன் பண்றோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
ஆர்டிபிஷியல் செமனேஷன் மூலமா தான் குஞ்சுகள் உற்பத்தி பண்றோம்.
ஆமாம், அப்படி தான் பண்ணுறோம்.
இதை பத்தி மக்களுக்கு ஒரு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. போன முறை நம்ம வீடியோ போடும்போது அதை பத்தி பேசியிருந்தோம்.
ஆ
மறுபடியும் அதே சந்தேகத்தை தான் கேட்கிறேன். இந்த ஆர்டிபிஷியல் செமனேஷன் எடுத்து போறதுனால கோழிகளோட தரம் குறையுமா?
அதெல்லாம் கணக்கு இல்லைங்க. அதுக்கு தேவை செமன் தான்.
சரிங்க, ஓகேங்க.
அது கோழி மிதிச்சாலும் சரி, கையில் எடுத்து செஞ்சாலும் அது வந்து ஒன்று தான், ஒன்று தான்.
ஒண்ணுதான்.
அதனால வீரியம் குறையிறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
அதான் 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 அதான். ஏன்னா மக்களுக்கு இந்த ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது.
இல்லை இல்லை, அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோழிக்கு ஒரு சேவலுக்கு ஒரு கோழி வேணும்.
சரிங்க,
இதாக இருந்தால் ஒரு பதினஞ்சு டு இருபது கோழிக்கு யூஸ் ஆகும், யூஸ் ஆகும்.
யூஸ் ஆகும். ஓகே ஓகே. நமக்கு வேலைப்பளுவும் கொஞ்சம் கம் கம்மியாகுது இல்லைங்களா?
அப்படி இல்லை ஒன்றுங்க, வேலைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அந்தந்த தொழில் அதாவது ஈஸி தாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனா இப்போ மேய்ச்சல் முறையில கோழி வளர்த்துறதை விட்டுட்டு நீங்க வந்து இந்த கூண்டு முறைக்கு எதற்காக சூஸ் பண்ணிருக்கீங்க?
மேய்ச்சல் முறையில் பார்த்தீங்கன்னா முட்டை கலெக்ஷன் பண்ண முடியுது இல்லைங்க, பாம்பு தொந்தரவு.
சரிங்க,
கோழியை பெருவடை வந்து பார்த்தீங்கன்னா கோழியே முட்டையை குடிச்சிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒன்றா இந்த கோழியை குடிக்கலைன்னா அடுத்த கோழியை அதை உடச்சி குடிச்சிடும். இப்போ எங்களுது கூண்டுலேயே அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது.
உடச்சு குடிச்சிரும் இருக்குது.
எப்படி பத்து டு பாஞ்சு மட்டும் குடிச்சிருது ஒரு நாளைக்கு.
சரிங்க சரிங்க.
அது அந்த டைமுக்கு படக்குன்னு எடுத்துக்கிட்டா தப்பிச்சது, இல்லைன்னா உடச்சி விட்ருங்க, உடச்சி விட்ரும்.
உடச்சு விட்டுரும். அதனால மேய்ச்சல் முறையில இடம் நிறைய தேவைப்படுது.
இல்லை மேய்ச்சல் முறையில் பார்த்தீங்கன்னா வீட்டு யூஸு ஒரு பத்து கோழி ஐம்பது கோழி வளர்த்தலாம், மூணாயிரம் கோழி வளர்த்த முடியாது, வளர்த்த முடியாது, வளர்த்த முடியாது, வளர்த்த முடியாது.
சரிங்க. மூணாயிரம் கோழியெல்லாம் வளர்த்த முடியாது நாட்டு கோழிகளை. சரி சரிங்க, ஓகேங்க.
இடம் அதிக ஃபேஸ் வேணும், அப்புறம் ஆட்கள் அதிகம் வேணும். இது நாங்கள் ரெண்டு ஆள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம், ரெண்டே ஆள் தான்.
ரெண்டே ஆள் ரெண்டு ஆள் தான், ரெண்டு ஆள் தான்.
மூணாயிரம் கோழி பாத்துக்கிறதுக்கு ரெண்டு ஆள் போதும். ஆனா சராசரியா ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் நீங்க பண்ணைக்குள்ள வேலை செய்வீங்க?
அதெல்லாம் கணக்கு கிடையாது. தீனி ஓடுவோம், முட்டை எடுப்போம், அவ்வளோதான்.
சரிங்க, அவ்வளவுதான்.
தண்ணி ஆட்டோமேட்டிக்கு நிப்பிளில் போயிடுது.
ஓகேங்க, சரிங்க சரிங்க.
தீனி நாலு மணிக்கு சாயந்தரம் போடுவோம். முட்டை வந்து ஒன் ஹவருக்கு ஒருக்கா கலெக்ஷன் பண்ணுவோம், தொடச்சி உள்ளே வச்சிருவோம், பிரிட்ஜில் வச்சிருவோம்.
ஓகே, இது மட்டும் தான். அதாவது வேலைப்பளு ரொம்பவுமே குறையுது, ஆட்கள் தேவையில்லை.
அது மட்டும் ஒன்றும் இல்லை. வே வேலை ஒன்றும் பெருசாக இல்லைங்க. ஆனால் என்ன இந்த நோய் மேலாண்மை கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும்னு வைங்களேன்.
சரிங்க. ஆமா,
இந்த கிளைமேட் மாறிச்சுன்னா கோழியில் செக் பண்ணணும்.
சரிங்க சரிங்க.
இப்போ நம்ம ஊசி ஓடும் போதே செக் பண்ணிக்குவோம். மூஞ்சி வீங்கிருக்கு.
சரி சரி சரி
இந்த இந்த இப்போ பார்த்தீங்கன்னா மழை வெ வெயில் அடித்து மழை பெஞ்சா அந்த பச்சை கழிச்சல் வரும்.
சரிங்கண்ணா.
அதுக்கு உண்டான வழி என்ன?
இப்போ அந்த பச்சை கழிச்சலோட காலம் சீசன் இல்லைங்களா?
ஆமாம், இப்போ சீசனு இப்போ சீசனு அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா ஆர்டி டைட் குறையிறது, ஆர்டிவிக்கோட வேல்யூ குறையிறது உடம்புல.
சரிங்க சரிங்க சரிங்க. ஓகே ஓகே ஓகேங்க.
உடஞ்சா பச்சை கழிச்சல் வரும். பச்சை வந்து அப்படியே வெள்ளை கழிச்சலாக மாறி டெத் ஆயிரும்.
சரி, ஓகே ஓகே
உங்களுக்கு பச்சை கழிச்சல் வரும்போதே மண்டிங்கால் போட்டு உட்காந்துரும், நேராக நிற்காதுங்க, அப்படியே அப்படியே உட்காந்துருங்க.
சரிங்க. கோழி நேராக நிற்க முடியாது. சரிங்க,
அப்புறம் ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சலாக மாறிடுது.
ஓகேங்க.
வெள்ளை கழிச்சலாக மாறி அப்புறம் அது உங்களுக்கு சிரமம் தான்.
அது அப்படியே மார்டாலிட்டிக்கு போயிடும்,
ஆமாம், பிளட்டு பூரா கரைஞ்சிரும்.
கரைஞ்சிரும். ஆனா இப்போ இந்த மாதிரியான நோய்கள் இப்போ பச்சை கழிச்சலோட சீசனா இருக்குது. ஏன்னா மழை வெயில் காலம் முடிஞ்சு மழைக்காலம் ஆரம்பிச்சிருக்கனால, அப்புறம் இதே வெயில் காலம் வந்துச்சுன்னா வெள்ளை கழிச்சல் வருது. இந்த மாதிரி நோய்கள் எல்லாம் வரும்போது அதை எப்படி மேனேஜ் பண்றோம், எப்படி நோய்கள் வராம தவிர்க்கலாம்?
அதுக்கு ஆடி இது லசோட்டா கொடுத்துட்டா போதும். மாதம் ஒருக்கா லசோட்டா கொடுத்துட்டா இந்த கம்ப்ளைண்ட் கடை இல்லைங்க, யாரும் கொடுக்குறது இல்லைங்க.
லசோட்டா கொடுத்தா போதும். சரிங்க, ஓகே ஓகே.
ஏன்னா ஒருத்தர் சொன்னாருங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் நாங்கள் மரத்தில் தங்க வைக்கிறோம், அது எல்லாம் ஆறு மணிக்கு மேலே மரத்தில் ஏறிக்குது.
சரிங்க. ஆ
நாங்கள் எப்படி நூறு கோழி கொடுக்குறது, எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்றாங்க.
சரி, கட்டாயமா.
ஆன்டிபயோட்டிக் கொடுத்துக்குவோம், ஆனால் கம்பல்சரி கொடுத்தாகணும்.
சரிங்க.
மரத்தடி வளர்த்துறது வந்து ஒரு Farm ஆக முடியாது, ஆகவே முடியாது.
Farm ஆக முடியாது என்னைக்கும்.
அது சொல்லலாங்க, சொல்லுவாங்க நூறு கோழி வச்சா ஐம்பதாயிரம் கிடைக்குது ஒரு.
அது வந்து சும்மா ஒரு பேருக்காக வளர்த்திக்கலாம்.
அதை எல்லாமே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மிகைமைப்படுத்தி பேசுறதான்னு ஒழிஞ்சு உண்மை கிடையாது.
சரி,
இப்போ நான் மூணாயிரம் கோழி வச்சுக்கிறேன், எங்களாலேயே முடியலைங்க.
ஓகே ஓகே ஓகே. கட்டாயமா கட்டாயமா.
அதெல்லாம் ஒன்றும் பெருசாக வந்து பண்ணோம்னா ப்ராப்பராக தான் பண்ணணும், யூனிஃபார்மாக தான் பண்ணணும்.
அதான். சரிங்க.
வெளிவிட்டு மேய்க்கிறது வீட்டு யூஸ் அஞ்சு பத்து கோழி வளர்த்திக்கலாம், வேறு பிஸ்னஸ் இருக்கணும்.
ஓகே.
இதேவே வந்து ரொட்டீனாக ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகாது.
முழு நேர தொழில எடுத்துக்க முடியாது. சரிங்க சரிங்க.
ஒன்றா வீட்டில் இருக்கிற அக்கா இது யாரோ ஒருத்தர் பார்த்துக்கணும், அவர் வேலைக்கு போயிடணும், ஏதாவது கம்பெனி இது ஏதோ ஒன்று வேலைக்கு போயிடணும்.
கண்டிப்பா. சரிங்க.
இல்லையா முன்னேரமான பண்ணதான் கேஜ் முறை தான்.
ஓகே. பண்ண முறையில பண்றதா முறை, கேஜ் முறை தான் பண்ண. ஆனா பொதுவாகவே வந்து நாட்டுக்கோழிகள் இந்த கேஜ் முறையில வளர்த்தும் போது நிறைய சந்தேகங்கள் மக்களுக்கு வந்துட்டு இருக்கு. எனக்கும் கூட அந்த சந்தேகங்கள் இருந்தது. இது ஒருவேளை அசில் கிராஸா இருக்குமோ, கொடுக்குற குஞ்சுகள் வந்து அசில் கிராஸா கிடைச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு.
ம் இல்லை இல்லை அசில் கிராஸு முதல் தடவை ஏமாற்றுவோம், ரெண்டாவது தடவை நீங்கள் ஏமாறுவீங்களா?
சரி, கட்டாயமா முடியாது,
அப்புறம் எப்படி பிஸ்னஸ் பண்ண முடியும்? ரெண்டாவது தடவை ஒரு தொழில் நடக்கலைனாவே அது அதிக நாள் நடக்காது.
நடக்காது. சரிங்க.
நாங்கள் வந்து உள்ளே ஃபார்ம்லேயே பார்க்க விட்றோம்ல, பார்த்து டோட்டலாகவே பார்த்துக்கிட்டே சொல்கிறோங்க.
ஓ, நேரடி விசிட்டும் அலௌடு.
ஏன்னா நூறுரூவா கொடுத்து குஞ்சு வாங்குறாங்க, குஞ்சு வாங்குற முற்பாடு பக்கத்தில் சொல்லுவாங்க இந்த மாதிரி நூறுரூவா முப்பது ரூபா நாற்பது ரூபாய் கிடக்குது, நூறுரூவாய்க்கு வாங்கினீன்னு கேட்பாங்க.
சரி சரிங்க சரிங்க சரிங்க
அப்படி சொல்லும் போது வந்து மனசு சங்கடமாக இருக்குது, ஐயோ ஏமாந்துட்டு போனோம். அதனால நாங்கள் பண்ணையவே காட்டிடுறது.
சரிங்க.
கோழி கோ பண்ணை தாய்க்கோழி காட்டி ஓகேனா வாங்கல, என்ன வேணாம்.
காட்டிடுறது நேரடியா வந்து நம்ம தாய்க்கோழிகளை காட்டி குஞ்சுகளை விற்பனை பண்றோம்.
ஏன்னா நம்மள மூணு மாதம் புக்கிங் இருக்குது, இன்னைக்கு கேட்டு நாளைக்கெல்லாம் கொடுக்க முடியாது முடியாது புக்கிங்கில் தான் போயிட்டு சங்கடப்படுவாங்க, திடீர்னு கேட்பாங்க பண்ண சும்மா கிடக்குது.
சரிங்க. கொடுக்க முடியாது, ஆல்ரெடி புக்கிங்ல தான் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு நிறைய வெயிட்டிங்கும் இருக்கிறாங்க இல்லைங்களா?
அதெல்லாம் நாங்கள் காதுக்கே போட்டுக்கிறது இல்லை.
சரி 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 சரிங்கண்ணா.
ரீசனாக யார் யார் பணம் கட்டுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம்.
ஆனா இப்போ ஒரு மூணாயிரம் தாய்க்கோழிகள் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா சுமாரா ஒரு நாளைக்கு எத்தனை முட்டைகள் கிடைக்கும் நமக்கு?
ஒரு முந்நூறு டு நானூறு மட்டும் வரும், அவ்வளோதான் கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும்.
அவ்வளவுதான் கிடைக்குமாண்ணா? மூணாயிரம் கோழிகளுக்கு அவ்வளவுதான் கிடைக்குங்களா? சரிங்க.
நேற்று பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது, அவ்வளோதான் அவ்வளோதான்.
முன்னூத்தி எண்பது முட்டைகள் தான் கிடைச்சிருக்கு. சரிங்கண்ணா.
அப்புறம் உங்களுக்கு அடப்படுக்குது இல்லைங்க.
ஆமாங்க.
இப்போ ஃபஸ்ட்டு கூம்பு ரெண்டாவது கூம்புன்னு இருக்குது, அதில் கொஞ்சம் சேர்த்தி வருங்க, ஐநூற்றம்பது அறநூறு வரும்.
சரிங்க சரிங்க.
ஆவரேஜுங்கும் போது நானூறு தான், முந்நூற்றம்பது டு நானூறு தான், நானூறு நூற்றுக்கு பத்து தான் கணக்கு.
நானூறு முட்டைகள் தான். முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறுக்குள்ளதான் ஒரு நாளையோட. சரிங்கண்ணா.
அதனால தான் இது யாரும் செய்யறதில்லை.
செய்யறதில்ல.
மூணாயிரம் கோழிக்கு முந்நூறு கொட்டு எந்த பணக்காரும் செய்ய மாட்டாங்க. இப்போ எங்களுக்கு இதில் அணுவு இருக்கிறனால செய்கிறோம், போதுமானது.
கட்டாயமா கட்டாயமா. சரிங்க. ஆமா, இத்தனை வருட காலமா நீங்க அதுலயே இருக்கிறனால உங்களால வந்து
இவ்வளோதான் வருங்க. நானும் இந்த பேட்ச் நல்லா வரும், இந்த பேட்ச் ஃபெயிலியராக இருக்கா, அடுத்த பேட்ச் எல்லா பேட்சும் ஒன்று தான், ஒரே மாதிரி தான்.
சரி ஒரே மாதிரி தான் வருது. சரிண்ணா. இப்போ ஒரு முந்நூறுல இருந்து முன்னூத்தி ஐம்பது முட்டைகள் நானூறு முட்டைகள் கிடைக்குது அப்படிங்கிற போது ஒரு மாசம் எத்தனை குஞ்சுகள் தான் நம்ம கிட்ட இருந்து விற்பனைக்கு வெளியில வருதுங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு டு எண்பது பர்சன்ட் பொறிக்குது.
ம், எண்பது பர்சன்ட் பொறிக்குது.
எண்பது பர்சன்ட் எட்டாயிரம் குஞ்சு பொறிக்கும்
சரிங்க. எட்டாயிரம் குஞ்சு ஒரு மாசத்துக்கு.
மாதத்துக்கு, எட்டாயிரம் டு ஒம்பதாயிரம் குஞ்சு.
எட்டாயிரம் டு ஒன்பதாயிரம் குஞ்சுகள்.
பர்சன்டேஜ் வந்தால் ஒரு ஐநூறு சேர்த்தி வரும், கம்மியாக வந்தால் அந்த இது எட்டாயிரம் கேரண்டியே வரும்.
ஆஹ் வெயில் காலம் மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன மாறலாம் வருதுங்க.
மா வாரம் ரெண்டாயிரம் திங் எல்லாம் யார் கேட்குறாங்களோ கொடுக்குறோம்.
சரிங்கண்ணா. எங்கெல்லாம் நம்ம குஞ்சுகளை சேல் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா?
இடம்
இல்ல இல்ல நான் கேட்கறது தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுங்களா இல்ல வெளி மாநிலங்களுக்கும் கொடுக்குறீங்களா?
வெளியே இது மங்களூர் போகுது,
மங்களூர் போகுது.
ஆந்திரா திருப்பதி ஜங்ஷனுக்கு வச்சிடுறோம்.
சரிங்க சரி.
அவங்க அங்கேருந்து பிளேடுங்கிற ஊருக்கு எடுக்கிறாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அவங்க ரெகுலர், அவங்க வந்து ஏஜென்ட் மாதிரி எடுத்து அங்கே சப்ளை பண்ணுறாங்க.
சரிங்கண்ணா சரி.
அங்கே ஒரு யூடியூப் சேனல் வச்சு அங்கே சப்ளை பண்ணுறாங்க.
ஓ, அவங்க வந்து தனியா ஒரு யூடியூப் சேனல் மூலமா விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், நூற்றி நூ நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஓ, நம்ம எவ்வளோக்கு கொடுத்துட்டு இருக்கோம்?
நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
நூறு ரூபாய்க்கு குஞ்சுகள் கொடுக்குறோம்.
அங்கே நூற்றி அறுபது ரூபா.
ஆனா இந்த இடத்துல தான் ஒரு சந்தேகம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கோழி அப்படின்னு எடுத்தா ஒரு நாள் குஞ்சு அப்படிங்கிறது நூத்தி அறுபது ரூபா அப்படின்னு சொல்லி சில பக்கங்கள் வித்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து நூறு ரூபாய்க்கு கொடுக்கும்போது அதோட தரம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இல்லைங்களா?
நான் வந்து அதிகம் பண்ணுறல. அவங்க நூறு கோழி இரநூறு கோழி பண்ணுறாங்க, நான் மூவாயிரம் கோழி பண்ணுறேன்.
நீங்க வால்யூமா பண்றீங்க.
நீங்கள் நான் நூற்றி அறுபது ரூபான்னு சொன்னேன்னு வைங்க, விற்காது.
சரி, விற்காது, விற்பனை ஆகாது.
வாரம் ரெண்டாயிரம் குஞ்சு விற்க முடியாது.
ஓகே,
இப்போ இன்னொன்று என்னென்ன பர்பஸ், நம்ம வாங்குறது நல்ல முறை கம்மியாக இருந்து கிடச்சி வாங்கி விற்றா தான் லாபம். எனக்கு டிமாண்ட் இருக்கும்.
கட்டாயம் கட்டாயமா.
டிமாண்டு தான். நான் போய் உங்களுக்கு கோழி குஞ்சு வேணுமான்னு கேட்டால் வியாபாரம் பண்ண முடியாது.
ரொம்ப யதார்த்தமா சொல்றீங்கண்ணா. ஏன்னா நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு போறாங்க, அவங்களும் ஒரு காசு பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆமாம், இப்போ நம்ம டப்பு டப்புன்னு நூற்றி இருபது நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ஏத்தனை எடுப்பாங்க.
சரிங்க,
அவங்க அவங்களே தாய்க்கோழி வளர்த்தலாங்கிற எண்ணம் வந்துடும்.
அதுக்கப்புறம் அந்த ஒன்று எண்ணத்துக்கு மாறிடுவாங்க.
ஆமாம், நூறுரூவாய்னா அட நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க, நம்ம அங்கேயே வாங்கிக்கலாம்.
சரி,
நாம் உற்பத்தி பண்ணாவே இது எழுபது எண்பது ரூபா வந்துடும்.
வந்துருது கிட்டத்தட்ட.
பத்து மூட்டை தானே வருதுங்க நூற்றுக்கு.
அப்ப லாபம்ங்கிறது ரொம்ப குறைவா தான் இருக்குது அதுல.
நம் நாங்கள் தான் சொந்த ஆளுகளாக தான் சார், வெளியாளு யாரும் இல்லை.
அதான் அதான் அதாங்கண்ணா புரியுது. இப்ப ரெகுலர் பார்ட்டிக்கு யாருக்காவது கொடுத்துட்டு இருக்கோங்களாண்ணா? நம்ம நிறைய பேர் ரெகுலர்.
ஆ, நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம், நிறைய.
ஏற்கனவே நீங்க கொடுத்த குஞ்சுகள் கொடுத்தவரை கூட நம்ம சந்திச்சு வீடியோ எடுத்திருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், சிவகுமார்னு சொல்லி சத்தியமங்கலம்.
சிவகுமார்னு சொல்லிட்டு அவரை எடுத்திருக்கோம் நம்ம சத்தியமங்கலத்துல.
ஆ
ஆனா இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா குஞ்சுகள் நம்ம கிட்ட வாங்கணும் அப்படின்னா மினிமம் எவ்வளவு ஆர்டர் குவான்டிட்டி, மேக்ஸிமம் என்ன ஆர்டர் குவான்டிட்டி?
ஆ அதெல்லாம் கணக்கே இல்லைங்க.
சரிங்க, பத்து குஞ்சு கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுதான். ஆ, ஒன்று கேட்டாலும் கொடுப்போம்.
ஒண்ணு கேட்டாலும் கொடுப்பீங்க.
குழந்தைய விளையாடுறதுக்கு ஒரு குஞ்சு வேணா நூறுரூவா, நமக்கு தேவை காசு தானே.
ரொம்ப ரொம்ப கரெக்டா சொன்னீங்கன்னா. யார் கேட்டாலும் வியாபாரம், சிறு வியாபாரமா இருந்தாலும் பெரிய வியாபாரமா இருந்தாலும்.
யா அதெல்லாம் கணக்கு கிடையாது. நாம வியாபாரிங்க.
சரிங்க,
பத்து கிலோ கேட்டாலும் கொடுப்போம், இருபது கிலோ கேட்டாலும் ஐம்பது கிலோ தான் கொடுப்போங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு குஞ்சு கேட்டாலும் கொடுப்போம்.
ரைட்டுங்கண்ணா.
என்ன அவங்க பர்பஸ்? ஒருத்தர் வந்துங்க வீட்டில் வளர்த்துவாங்க, ஒரு பத்து குஞ்சு வேணுமாங்க, இல்லை நூறு தான் தரேன்னா அவங்க நம்மகிட்ட வர முடியாதுல்ல.
சரிங்க, வர முடியாதுல்ல, அவங்களுக்கு தேவை பத்து தான், அவ்வளவுதான் இடம் இருக்கும் அவங்களுக்கு.
பத்து தான் தேவை. அதனால அது நாம அந்த எப்பவுமே நான் அந்த மாதிரி பண்ணதே இல்லை.
கண்டிப்பா. என்ன ஆனா இப்போ கூண்டுகள் முறையில் நீங்க வளர்த்துறீங்க, ஆர்டிபிஷியல் செமினேஷன் எடுத்து குஞ்சுகள் வளர்த்து குஞ்சுகள் உருவாக்குறோம்.
ம்,
இந்த குஞ்சுகளையும் கொண்டு போய் நாங்க கூண்டுகள் முறையில தான் வளர்த்துருமா இல்ல மேய்ச்சல் முறையில வளர்த்தலாங்களா?
இது வந்து குஞ்சு எடுக்கிறது எங்களோட வேலை. நீங்கள் வளர்த்துறது உங்களோட சாய்ஸ்.
சரி, ஓகே,
நீங்கள் கீழே விட்டு வளர்த்துனா குவாலிட்டியாக வரும்.
குவாலிட்டியா வரும்.
கூண்டில் வளர்த்துனா என்ன வரும்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கூண்டில் நல்லா இருக்கும். அதுக்கு மேலே கால் வளைய ஆரம்பிச்சிடும்.
சரி, கால் வளைய ஆரம்பிச்சிடும். ஓகே ஓகே ஓகே
ஏன்னா வளரும் போது உங்களுக்கு கால் வந்து பிஞ்சு கால் அப்படி மொத்த மொத்தம் வளைவு கொடுத்துரும்.
ஓகே.
நீங்கள் வெளி விட்டு வளர்த்துறதுனால கேஜில் ரெண்டு மாதம் வரைக்கும் கேஜில் விடலாம்.
கேஜில் உள்ள அதுக்கப்புறம் வெளியில மேய்ச்சல்.
ரெண்டு மாதம் வரைக்கும் தான் உங்களுக்கு தடுப்பூசி இருக்குல்லங்க.
ஆமா ஆமா
இப்போ ஏழாவது நாள் பதினாலு இருபத்தொன்னுல உங்களுக்கு அறுபது நாள் வரைக்கும் தான் தடுப்பூசி.
ஆமா, அந்த தடுப்பூசி முடியிற வரைக்கும் கூட நம்ம வச்சிருக்கலாம் வச்சிருக்கலாம்.
முடிஞ்சிட்டு விட்டுறலாம் விட்டுறலாம். எந்த தண்ணி வேணாலும் கொடுக்கலாம். அது வரைக்கும் நம்ம மினரல் தானே கொடுக்குறோம் குஞ்சுகளுக்கு.
ஓகே, ஆமா ஆமா ஆமா. ஆனா இப்போ கூண்டுகள் முறையில வச்சு நீங்க ஆர்டிபிஷியலா செமினேஷன் எடுத்து குஞ்சுகள் உற்பத்தி பண்ணும்போது இதற்கான தீவனங்கள் என்ன கொடுக்குறீங்க நீங்க?
நாங்கள் வந்து கம்பெனி தீனி தான் கொடுக்குறோங்க.
ஓப்பனா சொல்லணும்னா கம்பெனி தீவனம் தான்.
கம்பெனி தீனி தான். வேற சும்மா அதை போடுற அசாலா போடுற அதை போடுற இது எதுவுமே வேஸ்ட்டுங்க.
சரி சரிங்க,
நாம் வந்து ஒரு இது எப்படி சொல்கிறோன்னா ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸை பிஸ்னஸாக தான் நடத்தணும்.
ஓகே,
இது வந்து நம்ம நாட்டு வைத்தியம் கிடையாது.
சரிங்க. இது வந்து கமர்ஷியல் பிசினஸ்க்கு நீங்க சொல்றீங்க.
ஆமாங்க, பிஸ்னஸ்ஸு பாட்டி வைத்தியம்.
சரிங்க,
நான் இறையால தூது வேலை தலை எடுப்பேன், அந்த தலையப்பேன், அதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க.
சரிங்க.
தொழிலை தொழிலாக பண்ணுறோம். நான் பிஸ்னஸ் பண்ணுற அளவு தான்.
வெளிப்படையா சொல்றீங்களா? கண்டிப்பா.
இப்போ எனக்கு தேவைன்னு தான் பண்ணுறேன், மக்களுக்கு தேவைன்னு நான் பண்ணல. கோழி குஞ்சு வியாபாரம் பண்ணல.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
நான் ஏதோ ஒரு தொழில் பண்ணுறோன்னு தெரிஞ்ச தொழில் பண்ணுற அளவு தான்.
சரிங்க. சரி சரி சரி. அப்போ ப்ராப்பரான ஒரு வேக்சினேஷன், ப்ராப்பரான ஒரு ஃபீட் இருந்தா யார் வேணாலும் வந்து இது எடுத்து பண்ணலாம்.
யார் வேணாலும் பண்ணலாங்க. ஆனால் ஒரு ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கிளைமேட்ல என்ன வரும்னு தெரிஞ்சுக்கணுங்க.
சரி.
ஆனால் நாலேஜ் இருக்கணும், பொது நாலேஜ் இருக்கணும்.
ஓகே ஓகே, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வெளி மேய்ச்சலா இருந்தா கூட கோழிகள் ஒண்ணுக்கு ஒண்ணு தள்ளி தள்ளி இருக்கிறனால சீக்கிரம் நோய்கள் தாக்காது. பட் இந்த கூண்டு மெத்தட்ல அது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா?
ஆ கூண்டில் தான் தாக்காதுங்க.
எப்படி சொல்றீங்கண்ணா?
கூண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நான் ஒரு கூண்டுக்கு ரெண்டு கோழி விட்டுருக்குறேங்க.
சரிங்க.
அந்த ரெண்டு கோழிக்கு மட்டும்தான் சளி பிடிக்கும். ஒரு கோழிக்கு பிடிச்சி இன்னொரு அடுத்த லைனுக்கு பைப்பில் போகிற நாள் பிடிக்காது. இது அப்படி இல்லை, பேசல வச்சா கக்கிருங்க, எல்லாமே எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுங்க.
பிடிக்காது. ஓ, அப்ப குடிக்கிற கரெக்ட் கரெக்ட்.
எங்களுக்கு ஆகாது. எங்களுக்கு நோய் வர அப்படின்னா தாய்க்கோழியை வளர்த்த முடியாது.
வளர்த்த முடியாது இல்லைங்களா?
இப்போ நாலாயிரம் தாய்க்கோழிக்கு மூணாயிரம் தாய்க்கோழி கீழ் விட்டு வளர்த்தி குஞ்சு இடத்துல விற்கவே முடியாது, முட வாய்ப்பே இல்லை.
சரிங்க. விற்க முடியாது, வாய்ப்பே இல்லை. சரிங்க.
உங்களுக்கு இப்போ ஐம்பது பர்சன்ட் டேமேஜ் ஆயிடும், ஆகாது.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப கரெக்டாக சொன்னீங்கன்னா. ஆனா இப்போ கூண்டுகள்ல வச்சு வளர்த்தக்கூடிய இந்த கோழிகளுக்கு தனிப்பட்ட குணாதிசயங்கள் ஏதாவது இருக்குதா? அதாவது வெளிமேய்ச்சல் இருக்கிற கோழிக்கும் இதுக்கு என்ன வித்தியாசத்தை பார்க்கலாங்க?
இன்னொன்று தெரிஞ்சுங்க, நான் வெளிமேய்ச்சல் கோழி தான் வாங்கி கூண்டில் விட்றேன்.
ஓ, வெளிமேய்ச்சல் இருக்கிற கோழி தான் வாங்கி வர்றீங்க.
கூண்டில் விட்றேன். நம்ம பார்ட்டிக்கு நாங்கள் கோழி கொடுத்துருவோம், அதுலேயே நாங்கள் செலெக்ஷன் பண்ணிக்குவோம்.
சரிங்க. Okay okay okay.
இப்போ ஐநூறு ஆயிரம் கோழி கொடுத்தோம்னா ஐநூறு வேடை வருங்க.
சரி. ஓகே.
ஐநூறுல ஒரு இரநூறு வேடை பொறுக்கிக்குவோம்.
பொறிக்கிறோம்.
குவாலிட்டியானதை வால் டைப்பு, கால் ஊக்கம், இந்த மாதிரி பொறுக்கி தான் நாங்கள் கேஜில் ஏற்றுறோம்.
ஓகே. சரி.
முட்டை விடுற தருணத்தில் நாங்கள் கேஜிலேயே ஏற்றுறோம்,
ஓ, முட்டை விடுற டைம் டைம் தான் கூண்டுக்குள்ளேயே கொண்டு வரீங்க.
இந்த கூண்டுக்குள்ளேயே விட்றோங்க. அதனால வெளி மேய்ச்சல் உள் மேய்ச்சல் பழகிக்குதுங்க அளவு தான்.
ஓகே ஓகே, அவ்வளோதான். அதுக்கு தகுந்த மாதிரி செட் ஆகிக்குது.
இப்போ ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தாங்க. ஒரு தப்பு பண்ணா ஒரு வெளியே தெரிகிறான், ஒரு தப்பு பண்ணா ஜெயில் இருக்கிறான், அவன் பழகிக்கிறான்.
பழகிக்கிறா, வேற வழி இல்லை, இதுதான் வாழ்க்கைன்னு மாறிக்கிறா.
பழகிக்கிற அளவு வந்து பழகலைனாலும் வழி இல்லை, வாய்ப்பு அதுதான்.
சரிங்க.
அது மாதிரி தான் இதுவும்.
Okay okay. ஆனா இப்போ கம்பெனி ஃபீடு கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
ஆ
சேவல்களோட செமனேஷன் அதிகமாகறதுக்காக ஸ்பெஷல் ஃபீடு ஏதாவது கொடுக்குறீங்களா?
ஆ அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. விலைக்கு போடுறது தீனியை தான்.
ஒண்ணுமே. ஆ
அப்படி கொடுக்கணும்னு நினச்சா பச்சை பயிறு சுண்டல் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
சரிங்க
நாங்கள் வந்து ஆரம்ப கட்டத்தில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதை யூஸ் பண்ணி பார்த்தோங்க. அதில் ஒரு யூசேஜ் இல்லை.
சரிங்க.
அது அதனால விட்டுடுங்க.
ஓகே ஓகே ஓகே.
அதனால ஒன்றும் பெரிய ப்ராஃபிட் ஒன்றும் கிடையாது.
பெரிய இது இல்லை.
தீனி நல்லா கொடுக்கணும். தண்ணி நல்லா எப்படி சுத்தமான தண்ணி, பி காம்ப்ளெக்ஸ், வைமரால், லெவாலு, ஹெப்டாகர் ஏதோ ஒன்று கொடுத்துக்க வேண்டியதாங்க.
சரி. அதான் அதாங்க, அது ஒரு ஊட்டச்சத்துக்கு தேவையான மருந்துகளை நம்ம கொடுத்துட்றோம்.
ஏ ஏதோ ஒன்று கொடுத்துக்கலாங்க. அது இது எல்லாமே இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இது வந்து நாட்டுக்கோழி வந்து வெளியே திரியிற கோழிங்க.
சரி. ஓகேங்க.
இதை தான் நம்ம மாடலைஸ் பண்ணி கேஜில் ஏற்றிருக்கிறோம்.
கேஜில் ஏற்றி இருக்கோம், வைத்தியம் கிடையாது.
இதுக்கு எந்த வைத்தியம் கிடையாது. இது வந்து அப்படி பண்ணணும் பண்ணி நம்ம வந்து வெள்ளை கோழிக்கு போடுற கோழியோட ஊசி தான் இதுக்கு போடுறோம்.
அதே தான் அடிவிக்கு ஆட்டுபி எல்லாமே அதானுங்க.
நாட்டு நாட்டு கோழிக்குன்னு எந்த ஊசியுமே வரல. இப்போ தீனி தான் இப்போ கம்பெனிக்காரர் வந்து நாட்டுக்கோழி தீனின்னு போடுறாங்களே ஒழிஞ்சு, நம்ம பூனாவே இருக்கட்டும், பாரி ஃபாரின் மருந்து எல்லாமே வந்து வெள்ளை கோழியுமே கலர் கோழி வச்சு தான் வருதுங்க.
அதான். சரி சரிங்க. ஓகே.
நாட்டுக்கோழிக்கு வைத்தியமே இல்லை.
வைத்தியமே இல்லை.
நம்ம வந்து பத்து குஞ்சு பொரிச்சா யாரும் ஊசி போடலைங்க. இப்போ தான் நோய் அதிகமாக வரனால தான் கவர்மெண்ட்லேயே ஆடிவிக்க மட்டும்தான் போடுறாங்க.
சரி. ஓகே ஓகே.
சனிக்கிழமை நாள் போடுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ எஃப்ஒன் விட்ருக்குறாங்க கவர்மெண்ட்ல, பூசன் விட்ருக்காங்க.
எஃப் ஒன் புதுசாக கவர்மெண்ட்ல விட்டுருக்காங்க.
இது அப்புறம் ப்ரைவேட்டில் பார்த்தீங்கன்னா பதிமூணு வகையான மருந்து இருக்குது, நம்ம கவர்மெண்ட்ல இல்லை.
ஆமாங்க, இருக்கு இருக்கு, உண்மைதாங்க. சரிங்க.
ஆனால் வந்து நாட்டுக்கோழிக்கு வந்து வெள்ளை கோழியோட ஊசி தான் எல்லாமே.
ஓகே.
நாட்டுக்கோழிக்குன்னு எந்த ஊசி கிடையாது.
சரிங்கண்ணா.
அதாவதுங்கன்னா இப்போ கமர்ஷியலா ஒருத்தங்க கோழி வளர்த்தணும், அதாவது வந்து மீட் பர்பஸ்க்காக, பெருவடையவே வந்து மீட் பர்பஸ்க்காக வளர்த்தணும், கறி தேவைக்காக விற்பனை பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து உங்ககிட்ட குஞ்சு வாங்கலாம் இல்லைங்களா?
ஆ வாங்கலாங்க. கோழி தீனி யூஸ் பண்ணிட்டு குஞ்சு தீனி ரெண்டு மாதம் கழிச்சு மக்காச்சோளத்தை கலந்தாண்டாங்கன்னா போதும்.
சரி. ஆ Okay okay. அதுக்கப்புறம் மக்காச்சோளம் கம்பு அப்படி மாறிக்கலாம்.
ஆ கம்பு போடக்கூடாதுங்க.
சரிங்க.
கம்பு போட்டிங்கன்னா வெயிட் ஏறாது.
வெயிட் ஏறாது.
நிறைய பேருக்கு தெரியுறது இல்லைங்க, கம்பு போட்டால் இருவுள் வருன்றாங்க.
ஆ வெயிட்டே ஏறாது.
வெயிட்டே ஏறாது. எங்க இருவுள் கொத்திக்குங்க, அதிகமாக கொத்திக்கும்.
ஸோ மக்காச்சோளம் தான் பெஸ்ட். கொத்திக்கும். ஆனா இப்ப கூண்டுக்குள்ள இருக்கும்போது அந்த கொத்திக்கிற பிரச்சனை இல்லைங்களா?
இல்லை இல்லைங்க, இப்போ கண்டிப்பாக இல்லை. அது உங்களுக்கு கூண்டுக்குள்ள ரெண்டு கோழி நாலு கோழி இருக்கனால கொத்திக்கிறது இல்லைங்க.
இல்ல ஒண்ணு ஒண்ணு கொத்திக்கிட்டு சாகுறது. சரிங்க.
உங்களுக்கு டீம் ஒர்க்காக இருந்தால் தான் கொத்திக்கும்.
Okay okay okay. ஆனா இப்போ வாரத்துல இரண்டு நாட்கள் நம்ம கிட்ட இருந்து குஞ்சுகள் கிடைக்குதுங்களா?
ஆமாம் ஆமாங்க.
எந்தெந்த டேஸ்ல கிடைக்குதுங்க?
ஞாயிறு வியாழன்
ஞாயிறு வியாழன். இப்போ உங்ககிட்ட புக்கிங் போட்டா மினிமம் எவ்வளவு டேஸ் நாங்க வெயிட் பண்ணணும்?
ஒரு ரெண்டு டு மூணு மாதம்.
மூணு மாசம் ஆயிரணும். சரிங்கண்ணா. ஆனா எவ்வளவு குஞ்சுகள் வேணாலும் கிடைக்கும். பத்து குஞ்சுல இருந்து எத்தனை குஞ்சுகள் வரைக்கும் வேணாலும் கிடைக்கும்.
அது அது பத்து குஞ்சு இருபது குஞ்செல்லாம் ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் கொடுத்துருவோங்க.
சரிங்க சரிங்க.
இந்த நூறு இரநூறு முந்நூறு ஐநூறு ஆயிரம்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஆயிரும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஓகே ஓகேங்கண்ணா. ஆனா இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரத்துல இருந்து ஒரு நாலாயிரம் தாய்க்கோழிகளை வச்சு நீங்க வளர்த்துறீங்க, அது கூண்டு மெத்தடில் வளர்த்துறீங்கன்னா இதோட இன்வெஸ்ட்மெண்ட் சுமாரா சொல்லுங்களேன், எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க ஒரு கோழிக்கு?
ஒரு கோழிக்கு ஆயிரம் ரூபா. கோழி ஆயிரம் ரூபா, கூண்டு ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு கோழிக்கு.
சரிங்க. ஒரு கோழிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா கணக்கு போட்டுக்க வேண்டியது.
அப்போ அந்த நாலாயிரம் கோழிக்கு நம்ம கணக்கு போட்டுக்க வேண்டியதா. அது போக ஷெட்டு தனி.
அது தனி ரெண்டாயிரம் ரூபா வருங்க ஒரு கோழிக்கு.
அது அதான் கேஜிக்கு மட்டும் நீங்க சொல்ற கணக்கு ரெண்டாயிரம் ரூபா ஷெட்டோட சேர்த்து சொல்றீங்க.
டோட்டல் ரெண்டாயிரம் ரூபா வரும். செட்டோட ரெண்டாயிரம் ரூபா.
எல்லா சிஸ்டம்ஸ் இது மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தான் இல்லைங்களா?
அப்படி இல்லை இல்லைங்க, சின்ன சின்னதாக செஞ்சதாங்க. ஒட்டுக்கா போடல.
அளவா அளவா நம்ம பண்றதுனால.
கொஞ்சம் நூறு கோழி இரநூறு கோழி ஐநூறு இப்படி ஆனாலும் தெரிவிச்சுக்கலைங்க. இப்போ தான் வந்து பூந்துறையில் போட்டது ஆயிரத்தி ஐநூறு கோழி ஒட்டுக்கா போட்டோங்க.
சரிங்கண்ணா. ஆ ஒட்டுக்கா போடுற மாதிரி போட்டிருக்கீங்க.
அது ரெண்டில் அது வந்து ரெண்டில் போட்டதுனால வாடகை கட்டடம் தானே, கட்டடம் அவங்க கட்டிடுறாங்க.
எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க? சரி,
கேஜும் கோழி மட்டும்தான் விட்டோம்.
அது மட்டும் நம்மளோட.
ஆமாம்.
ஓகேண்ணா. ஆனா இப்போ உங்ககிட்ட இருந்து குஞ்சுகள் வாங்குறவங்க இதே மாதிரி ஒரு சிஸ்டம் பண்ணி ஏஐ மெத்தட்ல வந்து குஞ்சுகள் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா அவங்களால சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியுமா? அப்படி பண்றதா இருந்தா அவங்க என்ன பண்ணணும்?
அப்படி இல்லைங்க, பத்து பேர் வேலைக்கு சேர்த்துற பத்து பேர் அந்த கம்பெனியில் இருக்கிறது இல்லை.
சரிங்க,
மனசுக்கு பிடிச்சி வந்தா இருக்கிற அது மாதிரி செய்ய யாரும் வந்து யார் வேணாலும் செய்யலாம்.
யார் வேணாலும் செய்யலாம்.
இவங்க தான் அவங்க தாங்கிறது இல்லைங்க.
கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கும் அதுக்கான நேரத்தை ஒதுக்குறதுக்கு நாலேஜ் இருந்தா செய்யலாம்.
நான் நாலேஜ் இருந்தால் செய்யலாம். கோழி நாலேஜ், கோழியில் ஆர்வம் இருந்தால் செய்யலாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அப்புறம் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது போட்டாங்கன்னா ஒரு டிசீஸ் வந்தால் கூட தெரியாது.
தெரியாம போயிடும்,
கோழியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஞ்சு சாவு, நாளைக்கு பத்து, நாளான்னைக்கு முடிச்சிடும்.
இழ இழப்புகள் அதிகமா இருக்குங்கிறீங்க.
கம்பல்சரி வருங்க. பரவுறதானுங்க, ஸ்ப்ரெட் அதிகம் கோழியில்.
சரிங்க சரி சரி.
ஆடு மாடை விட கோழி அதிகம்
கோழி அதிகம். ஆனா கடைசியா ஒரே ஒரு கேள்வி, உங்களை மாதிரியே இந்த ஏஐ மெத்தட்ல எனக்கு தெரிஞ்சு நம்ம சரௌண்டிங்லேயே நிறைய பேர் வந்து குஞ்சுகள் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க.
நிறைய இருக்கிறாங்க.
உங்க அளவுக்கு பெரிய வேல்யூமா பண்ணலினாலும் கொஞ்சம் கம்மியாவது பண்றவங்க இருக்கு,
இல்லை இல்லை, என்னையோட பெருசு தாங்க எல்லாமே. பாஞ்சாயிரம் குஞ்சு இருபதாயிரம்
அந்த மாதிரி பண்றவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மத்தவங்க குஞ்சுக்கும் நம்ம குஞ்சுக்கும் அந்த தரம் குவாலிட்டிங்கிறது எப்படி மாறுபடுதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன வேணாலும் டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நாட்டுக்கோழி என்னது ஹண்ட்ரட் பர்சன்ட். டெஸ்ட் என்னத்துக்கு என்ன இருக்குதுங்க?
சரி,
கோழி ஒரு தடவை வாங்குறாங்க, நல்லா இல்லைன்னா அடுத்த தடவை வராத விட்டுறாங்க, அளவுதான் டெஸ்ட்.
அவ்வளவுதான், இதுலயே தெரிஞ்சு போகுது.
யாரையும் உங்களுக்கு இழுத்து பிடிச்சலாம் யாரையும் வியாபாரம் பண்ண முடியாது. நீங்க ஒரு நூறு குஞ்சு வாங்குறீங்கன்னா உங்களை பேசி இல்லை விற்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா
வாங்கிட்டு போய் வளர்த்தி உங்களுக்கு கறிக்கடைக்காரன் ஓகேனா தான் நீங்க வாங்குவீங்க. இந்த கோழி எங்களுக்கு பிடிச்சிருக்குதுங்க, இந்த ரகம் எங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு கறிக்கடைக்காரன் வாங்கினா அடுத்த ஆர்டர் கொடுப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுப்போம்.
இல்லைன்னா நீங்க அடுத்த பண்ணை தொலைவீங்க. இதை விட யார் பெஸ்ட்டாக கொடுக்குறது?
கண்டிப்பா கண்டிப்பா. இதை விட யார் பெஸ்டா கொடுக்குறாங்க அப்படி ரொம்ப இயல்பா பேசுறீங்கண்ணா.
அதான் மனித இயல்பு தாங்க அது.
ஏன்னா யதார்த்தமான ஒரு வார்த்தை. பிடிச்சிருந்தா வாங்கலாம், குவாலிட்டி பிடிச்சிருந்தா வாங்குங்க, இல்லாட்டி வேணாம்.
யார் ரெகுலர் பார்ட்டின்னு யாருமே இல்லைங்க.
சரிங்க,
ஆனால் எனக்கு நாலு வாரத்துக்கு நாலு பார்ட்டி இருக்கிறாங்க, அவிங்களே எடுத்துக்கிறாங்க.
இருக்கிறாங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணையை சுத்தி காமிச்சிங்க, நம்ம கோழிகள் தாய் கோழிகள் எவ்வளவு இருக்கு, குஞ்சுகள் உற்பத்தி எப்படி அப்படிங்கறது எல்லாமே சொன்னீங்க. கடைசியா உங்களோட தொடர்பு எண்ணும் கொடுத்துருங்களேன்.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தாறு பதினொன்று எண்பத்தி நாலு முப்பத்தாறு.
சரிங்க, ஓகே. ஆனா கூடவே இன்னொரு வார்த்தையும் சொல்லிடுறீங்க, யாரா இருந்தாலும் ஒரு மூணு மாசம் வெயிட்டிங் பண்ணுங்க.
மூணு மாதம் தாங்க. பத்து குஞ்சு ஐம்பது குஞ்சுன்னா நான் கொடுத்துருவோங்க.
சரிங்க, கொடுக்க முடியுது.
அதிகமாக எங்களுக்கு ரெகுலருக்கு தான் கொடுக்க முடியுது. புதுசாக உள்ள ஒருத்தர் நுழைஞ்சாங்கன்னா கொடுக்க முடியும். இப்போ தான் முட்டை வந்துட்டு இருக்குங்க. நாலாயிரம் மூணாயிரம் கோழியுமே முட்டைக்கு இன்னும் வரலைங்க.
சரிங்க சார்,
இப்போ தான் கன்னி வடையாக இருக்குதுங்க, விட்டுக்கிட்டே இருக்குது, அப்படியே ரன்னிங் ஆகிட்டே தான் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே, ரைட்டுங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். ஏற்கனவே ஒரு பண்ணையா இருந்தது, இன்னைக்கு வந்து இன்னொரு பண்ணையா வந்து பெருகி இருக்கு.
ஆமாம் ஆமாங்க. இன்னொரு பண்ண பெருகிறதுக்கு காரணம் என்ன, குவாலிட்டியை கொடுத்தா தான் பெருக முடியுங்க.
நியாயமான வார்த்தைங்கண்ணா,
இல்லைனாலும் இன்னும் எக்ஸ்ட்ரா இதவே விற்க முடியல, இன்னும் நெக்ஸ்ட்னு எங்கே போய் விற்கிறது, பண்ண முடியாது.
எங்க போய் பண்ண முடியும் இல்லைங்களா? கண்டிப்பாண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இந்த ரெண்டாவது பண்ணையும் வந்து அதோட நிக்காம இன்னும் மென்மேலும் பெருகணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்கண்ணா.
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிங்க.